சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது எம்மா எம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ணஞ்சவக்குது சும்மா சும்மாடி. ஆனந்த காத்து அடிக்குது, ஆசையில் மனசு துடிக்குது, இளவட்டம் பொதிக்கட்டும் இது நல்ல நேரம். சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது எம்மா எம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ணஞ்சவக்குது சும்மா சும்மாடி. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது எம்மா எம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ணஞ்சவக்குது சும்மா சும்மாடி.
வாரா வாரா, நினைச்ச மாதிரியே வாரா. இவதான் இதுக்கு சரியான ஆள், இவதான் பிடிக்கணும்.
ஏ சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது எம்மா எம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ணஞ்சவக்குது சும்மா சும்மாடி.
நெட்டமாரி.
என்ன என்னடி?
என்னது டியா?
ஐயோ ஏத்தே நீங்களா? குரல் கேட்டு நான் சின்ன பிள்ளைன்னு நினைச்சிட்டே.
ஆமா நினைப்பா, அங்க இருந்து பாத்துட்டு தானே வந்த. சின்ன பிள்ளைன்னு நினைச்சா, சின்ன பிள்ளைன்னு. உனக்காக தான் இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன்.
எனக்காகவா? ஓய்.
அங்க வேலைக்கு தானே போறா அவிய வீட்டுக்கு?
ஆமாத்தே, வேலைக்கு தான் போறேன். வேலைக்கு போயிட்டு அப்படியே அங்க இருந்தே மண்டபத்துக்கு போயிருவேன் தே.
அப்போ புள்ள புருஷன்லாம்?
அவிய பெற வருவா தே. நாங்க வேலை செய்யறோம்ல சர்வெண்ட், அதனால நம்மளுக்கு தனி சலுகை, நேரடியா போயிட வேண்டியதுதான்.
சரி, அது கிடக்கட்டும் கழுதை, இன்னைக்கு நிச்சயமே நடக்க போறது இல்ல.
என்னது நிச்சயம் நடக்க போறது இல்லையா? என்னாச்சு, மாப்பிள்ளை ஓடி போயிட்டானா?
இல்ல.
பிறவு பொண்ணு ஓடி போயிட்டாளா?
அதுவும் இல்ல.
வேற எதுக்கு தே நிச்சயம் நிக்க போகுது?
எனக்கு சீரியஸ்.
என்னது உங்களுக்கு சீரியஸா? ஐயோ என்னாச்சு தே? ஆமா நல்லா தானே குத்துக்கல் மாதிரி நிக்கிறியே, வேற எப்படி சீரியஸாவா?
மாடு மாதிரி இப்படி வளர்ந்திருக்கியே, உனக்கு அறிவு இருக்கா?
என்னத்தே இப்படி கேட்டுட்டியே?
பிறவு நான் நல்லா தானே இருக்கேன்.
ஆமா அதான் நானும் கேக்குறேன், நல்லா தானே இருக்கிறியே, வேற எதுக்கு சீரியஸ்ங்கிறிய?
நான் சீரியஸ்னு பொய் சொல்ல போறேன். நீ அந்த பொய்ய உண்மையா எல்லார்கிட்டயும் போய் சொல்ல போற.
ஏத்தே என்னத்தே சொல்றியே, ஒரே குழப்பமா இருக்கே. நான் போய் மைண்ட கேட்டு வந்துடுறேன், அவிதான் உண்மையை சொல்லுவாவே.
என்னது மைனியாட்ட கேட்க போறியா? இங்க பாரு, அவட்ட கேட்க போறேன், இவட்ட கேட்க போறேன்னு போய் சொன்ன பிச்சு விடுவேன் பிச்சு. உனக்கு அந்த வீட்ல வேலை வேணுமா வேண்டாமா?
வேணத்தே, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ல.
அப்படின்னா நான் சொல்றதை நீ கேளு.
என்னது?
என் பேரனும் என் பேத்தியும் காதலிக்காவ.
ஆமா தெரியுமே, நான் தானே இந்த விஷயத்த உங்ககிட்டே சொன்னேன்.
ஆ, தெரியும் தெரியும். இங்க பாரு, இந்த நிச்சயம் நடந்தா நல்லா இருக்குமா?
ஆ நல்லா இருக்குமே, அவிய அப்பா அம்மாவுக்கு நல்லா இருக்கும், எங்க மைனிக்கு நல்லா இருக்கும்.
ஆமா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். வேற ஒருத்தரை கட்டிட்டு போயிட்டா என் பேரன் வாழ்க்கை என்ன ஆகுறது? இல்ல என் கனவு தான் என்ன ஆகுறது?
கனவா? என்ன கனவு?
ஆ, பகல் கனவு அதெல்லாம் உனக்கு விளக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஏத்தே பகல் கனவு பலிக்காதுன்னு சொல்லுவா தே.
அது எப்படி பலிக்காம போகுதுன்னு நான் பாத்துக்கிறேன். இங்க பாரு, உன்னைய நான் சொல்ற வேலையை செய்யறதுக்கு தான் இங்க வேலைக்கு சேர்த்து விட்டுருக்கேன். அதனால நீ எப்ப என்ன செய்யறானா, என்னைய கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில விடியா. பிறவு எல்லாருக்கும் போன் போட்டு இந்த மாதிரி நான் நடந்து வந்துகிட்டு இருந்தேன், சரோஜா அம்மா பொசுக்குன்னு மயங்கி விழுந்துட்டாவ. நான் தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து வச்சிருக்கேன், எல்லாரும் வாடியாங்கன்னு போன் போட்டு சொல்லிடுறியா.
இது நல்ல கதையா இருக்கா, எப்படி சேர்க்க முடியும்? நான் தான் நிச்சயத்துக்கு போட்டி இருக்கேன்.
ஆமா, நிச்சயத்துக்கு வாவா. அவனுக்கு வேலை வேணுமா வேண்டாமா?
ஆ வேணும்.
வேணும்னா நான் சொல்றது கேளு. என்னைய கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேரு.
நீங்க நல்லா தானே இருக்கீங்க, எதுக்கு ஹாஸ்பிட்டல் சேர்க்கணும்?
பேதி எடுப்பவனுக்கு எத்தனை தடவை தான் சொல்றது? என் பேரனையும் பேத்தியும் நான் சேர்த்து வைக்கிறேன், அதுக்கு நான் ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகணும். நீ தான் என்னைய கொண்டு போய் சேர்த்துட்டு எல்லாருக்கும் போன் போட்டு சொல்லணும். பின் குறிப்பு, யாரையும் நீ பாக்குறதுக்கு உள்ள விடக்கூடாது நான் சொல்ற வரைக்கும். அப்புறம் எல்லார்ட்டையும் ஹார்ட் அட்டாக்னு சொல்லு.
ஏத்தே நான் என்ன டாக்டர் அத்தே, நான் எப்படி சொல்ல முடியும்? இதெல்லாம் டாக்டர் தான் சொல்லணும். நீங்க டாக்டருக்கு முதல்ல ஏற்பாடு பண்ணுங்க.
அதெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு, ஒரு டாக்டருக்கும் ஒரு நர்ஸுக்கும். அவிய ஆக்டிங் எல்லாம் பிச்சு உதறிடுவாவே. ரூபா தாரேன்னு சொல்லியிருக்கேன், அதனால நான் நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாவே. டாக்டர் வேஷமோ நர்ஸ் வேஷமோ பாடியேன்னு சொல்லியிருக்காவே.
ஆஸ்பத்திரி அவியல் இருந்தா
அது ஆஸ்பத்திரி டாக்டர்கிட்ட சொல்லி தான் கேட்டிருக்கு. உனக்கு எதுக்கு அந்த தேவையில்லாத கேள்விலாம்? நீ நான் சொல்லியதை மட்டும் செய், எல்லார்ட்டையும் சொல்லு.
ஏத்தே நிச்சயத்துக்கு போயிட்டு வந்து சொல்லிடுறியேனே.
என்னது நிச்சயத்துக்கு போயிட்டு வந்து சொல்றியா? நிச்சயமே நடக்க கூடாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா நிச்சயத்துக்கு போயிட்டு வந்து சொல்லிங்க?
இல்லத்தே நிச்சயத்துல நல்ல நல்ல சாப்பாடுலாம் இருக்குனாவே, பாதாம் அல்வா வேற இருக்குதான். நான் இது வரைக்கும் பாதாம் அல்வா சாப்பிட்டதே இல்லை, அதனாலதான் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து நான் சொல்லிடுறியேனே.
உனக்கு பாதா அல்வா முக்கியமா இல்லைன்னா வேலை முக்கியமா?
வேலை தான் தேய், ஆனா சாப்பாடும் ரொம்ப முக்கியம் இல்ல.
ஆமா, திங்க சோறு இல்லாம கிடக்கா. நான் சொன்னது ஒழுங்கா செஞ்சா அங்க வேலை செய்வா, இல்ல வேலையை விட்டு தூக்க சொல்லிடுவேன். என்ன ஆஸ்பத்திரிக்கு போவோமா?
ஆ சரி தே போலாம். ஆம்புலன்ஸ்
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ தூக்கிட்டே போய் சேர்த்துட்டான்னு சொல்லு.
நான் அப்படி சொன்னா எப்படி தே நம்புவாவே?
சரி, ஆட்டோல கூட்டிட்டு போனேன்னு சொல்லு. வா போவோம்.
சீரியஸா இருக்க பேஷண்ட் இப்படி நடந்து போறதை நான் இப்பதான் முதல் முறையா பாக்கேன். ஏத்தே ஒரு ஆட்டோவாவது கூடுமா தே?
அதெல்லாம் வேண்டாம், ஆட்டோவுக்கு வேற ரூபா கொடுக்கணுமாக்கா? பஸ் பிடிச்சு போவோம் வா. மகளிர் பஸ் வர, இலவசமாவே போயிடலாம்.
அடேங்க அப்பா, இப்படிப்பட்டவி எப்படி டாக்டருக்கு நர்ஸுக்கெல்லாம் ரூபா தரேன்னவன்? இந்த அத்தையை வச்சுக்கிட்டு என்னால ஒண்ணும் பண்ண முடியாது போலயே. ச்சே பாதம் அல்வா போச்சே.
இந்த பெட்டு கொஞ்சம் நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கு, படுக்கிறதுக்கு நல்லாதான் இருக்கும் போல. ஆஸ்பத்திரி பெட்டுனா கொஞ்சம் கல்லு மாதிரி இருக்கான்னு நினைச்சு என்ன, இது நல்லாதான் இருக்கு. ஒரு வாரம் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுப்போம்.
பேஷண்ட் ஆஸ்பத்திரி பெட்ல வந்து படுத்துக்கிட்டு என்ஜாய் பண்றதை இப்பதான் முதல் முறையா பாக்கேன்.
நெட்ட மாதிரி நீ வேணா ராத்திரி என் கூட வந்து படுத்துக்க.
ஐயோ எதுக்கு நர்ஸு உங்களுக்கு போடிய ஊசி எனக்கு போட்டு போறேக்கா?
இல்லம்மா, ஊசியில போட மாட்டாங்க, எல்லாம் ஆக்கிட்டீங்க தானே.
அதெல்லாம் வேண்டாம், இப்ப என்ன பண்ணு மட்டும் சொல்லுங்க.
முதல்ல என் மவளுக்கு போன் போட்டு சொல்லு. சே, என் பிள்ளை தான் கொஞ்சம் வருத்தப்படுவா. அவளை நினைக்கும் போதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. மத்தபடி நடிக்கிறதுல எனக்கு ஒரு வருத்தமும் இல்ல. இங்க பாரு நெட்ட மாதிரி, என் மவ ரொம்ப விவரமானவா. அவளை ஏமாத்துறது கொஞ்சம் கஷ்டம்.
ஆ தெரியும் தே.
அவ கண்டுபிடிக்கிற மாதிரி எதையும் பேசி தொலைச்சிடாதே, நிஜமாலே நடந்த மாதிரி பேசு.
ஆ சரி தே, வழியில வரும்போது நீங்க என்னைய பாத்தியா ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வந்தியா, அவ்வளவுதானே?
இடி விழுவா.
என்ன தே இடி விழுவா பொடி விழுவா நீக்கிட்டு?
நான் என்ன சொன்னேன்? நீ போற வழியில நான் மயங்கி விழுந்து கிடந்தேன், பார்த்து தூக்கிட்டு வந்தான்னு சொல்லணும்னு சொன்னேன்ல. பார்த்து அவளை கூட்டிட்டு வந்தாவ. அப்படிலாம் சொல்லக்கூடாது, சீரியஸா சொல்லு.
ஆ சரி தே சொல்றேன்.
போன போடி என் மவளுக்கு.
ஆ போடிய தே. சே இந்த கிழவி வேற ஒரு வேலை வாங்கி தந்துட்டு நம்மள உயிரெல்லாம் வாங்குது. சரி சரி போன போடுவோம், இல்லைன்னா வேலையை பிடிங்கி விடும்.
பில்லு அடிக்குதா?
ஆ அடிக்குது தே.
பேசு பேசு.
ஹலோ மைனி.
என்ன இந்நேரத்துல போன் போட்டிருக்க? வேலைக்கு போகலையா, வீட்டுல தான் கிடக்குறியோ?
மைனி வேலைக்கு தான் போய்கிட்டு இருந்தேன். அது வந்து போற வழியில உங்க அம்மா மயங்கி விழுந்துட்டாவ. ஏன் கேக்குறிய? குழந்தை ஹாஸ்பிட்டல் சேர்த்தே ரொம்ப சீரியஸா இருக்காவ மைனி.
அட பேதி எடுப்பா. சீரியஸா இருக்கடி, இவள கொண்டாட்டமா சொல்லிட்டு இருக்கா.
என்னது சீரியஸா? எங்க அம்மா சீரியஸா இருக்காத சிரிச்சு சொல்லிட்டு இருக்க.
ஐயோ அது வந்து மைனி உங்க அம்மா எல்லாம் நீங்க சாக்கானாலும் ஆயிருவீங்களே, அதனாலதான் இத கொஞ்சம் சந்தோஷமா சொன்னேன் மைனி. நீங்க கொஞ்சம் கம்மியா சாக்காவுங்க மைனி.
பியாதி எடுப்பா.
நீ என்ன சொல்ற? எங்க அம்மைக்கு நிஜமாலே சீரியஸா? இப்பதானே என்கிட்ட காப்பியை வாங்கி குடிச்சிட்டு வெளியே போன.
மைனி அது வந்து இந்த காலத்துல எதையுமே சொல்ல முடியல மைனி. காலையில ஒரு மாதிரி இருக்கு, கொஞ்ச நேரம் போனா வேற மாதிரி இருக்கு. அதனால இப்ப ரொம்ப வேற மாதிரி இருக்கு மைனி, சீரியஸா இருக்கு. அதனால கொஞ்சம் உடனே புரட்டு வாங்க மைனி, ஆஸ்பத்திரியில சேர்த்து வச்சிருக்கேன். நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர்ல இருக்கல அந்த ஆஸ்பத்திரி தான். கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க மைனி, நான் வேலைக்கு போனோம். போன வச்சிரு மைனி.
என்னது வேலைக்கு போகணுமா? இங்க பாரு, நான் வீட்டுக்கு போற வரைக்கும் நீ வீட்டுக்கே போக கூடாது. வேலைக்கு போறாளா வேலைக்கு. உன்னைய போன போட்டு சீரியஸா சொல்ல சொன்னா காமெடியா சொல்லிட்டு இருக்கானே. உடம்பு சரியில்லைங்கிற விஷயத்தை யாராவது சிரிச்சு சொல்லுவாங்களோ? இல்ல சிரிச்சு சொல்லணும்னு நினைச்சாதான் சிரிப்பு தான் வருமா? பதறி போய் பதட்டத்துல சொல்லுவான்னு பார்த்தா சீரியஸ்னு லேசா சொல்லிவிட்டா. இதுல சிரிப்பு வேற, பயண சிரிப்பு.
இல்லத்தே நீங்க சீரியஸா இல்ல, சீனு காமெடியா தானே இருக்கு, சும்மா தானே நடிச்சிட்டு படுத்திருக்கேன், அதனால தான் சிரிப்பு வந்துட்டு தே.
வாரேன், என் வாயிலே நல்லா வாரம் சொல்லிவிட்டேன். இப்ப என் மவளும் மகனும் வருவாங்க. நான் பாட்டுக்கு கண்ணை மூடிட்டு படுத்திருப்பேன். வீட்டு யாரா உடம்பு ஏதாவது சொன்னேன் வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
அது ஒண்ணும் சொல்ல மாட்டேன் தே, சீரியஸா இருக்கா நீ மட்டும் சொல்லிடுறேன்.
என் மவளுக்கு அடுத்து போன பாரு. அவ ஒழுங்கா சீரியஸா இருக்கியான்னு சொல்லு.
ஆ சரி தை.
எங்க அம்மைக்கு என்னாச்சு? காலையில காப்பி குடிச்சிட்டு நல்லா தானே போனா, அதுக்குள்ள இந்த நெட்ட மாதிரி சீரியஸ்னு போன் போடியா? என்ன ஆயிருக்கும் எங்க அம்மைக்கு தெரியலையே. அம்மா, சின்ன வயசுல உனக்கு இப்படி ஆயிப்போச்சேம்மா. என்னங்க?
சரோஜா என்னாச்சு? எதுக்கு அழுதுட்டு இருக்கா?
ஏங்க, எங்க அம்மா ரொம்ப சீரியஸா இருக்காளாங்க.
என்னது உங்க அம்மா சீரியஸா இருக்காவளா? அத்தை எங்க?
ஆஸ்பத்திரியில சேர்த்து வச்சிருக்காங்க. உங்க தங்கச்சி தான் இப்ப போன் போட்டா.
ஏன் தங்கச்சியா? அவ எப்படி நம்மகிட்ட சொல்லாம கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தா? ஆமா, அத்தை இங்கதானே இருந்தாவ.
என்னன்னே தெரியலங்க. காலையில காப்பி வாங்கி குடிச்சிட்டு வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா. நானும் எங்க அம்மா இப்ப வந்துருவான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன், போவான்னு தான் வருது.
சரோஜா, என் தங்கச்சி விளையாட மாட்டா இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம். அவ சொன்னா உண்மையாதான் இருக்கும் சரோஜா, நீ அழுறதை நிறுத்து.
எங்க அம்மா சீரியஸா இருக்கும்போது நான் எப்படி அழாம இருக்க முடியும்?
எனக்கு புரியுது சரோஜா, அழுதுட்டு இருந்தா எல்லாம் சரியாயிருமா? அத்தைய போய் ஹாஸ்பிட்டல்ல பாக்கலாம் வா.
ஆஸ்பத்திரி செலவுக்கு ரூபாய் எடுத்துட்டு வாங்க போவோம். என்னாச்சுன்னே தெரியல எங்க அம்மைக்கு.
ஒன்னா இருக்காது சரோஜா, லேசான மயக்கமாதான் இருக்கும். என் தங்கச்சி தான் தெரியாம ஏதாவது சொல்லியிருப்பா.
இல்லங்க, ரொம்ப சீரியஸா உங்க தங்கச்சி அப்படிதான் சொன்னா.
குட்டிமாவே எப்படி சொல்லிட்டாளா?
ஆமாங்க, முதல்ல சிரிச்சிட்டு தான் சொன்னா. அது எதுக்குன்னு கேட்டாக்கு நான் சாக்காயிடக்கூடாதுன்னு சொன்னாலாம். அப்படின்னா ஏதோ ரொம்ப பெரிய விஷயமா தான் இருக்குங்க.
அழாத சரோஜா, நம்ம போய் பாப்போம் வா, உடனே போலாம்.
வாங்க போவோம். அம்மா.
ராணி, ராணி, ராணி,
என்ன நீங்க என்ன ரெடி ஆகலையா?
ராணி, உங்க அம்மைக்கு ரொம்ப சீரியஸா இருக்கான்.
என்னது சீரியஸா? நேத்து கூட உங்க அம்மா நல்லா தானே வந்துட்டு போனவே, அதுக்குள்ள என்ன சீரியஸ்?
அது எனக்கு தெரியல ராணி, இப்பதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து போன் வந்துச்சு. ரொம்ப சீரியஸா இருக்காங்களா, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து வச்சிருக்காங்களா. நெட்ட மாதிரி தான் எனக்கு போன் போட்டா. வா ராணி, உடனே எங்க அம்மையை பார்க்க போவோம்.
என்னது நெட்ட மாதிரி போன் போட்டாளா? அவளை காலையில சீக்கிரமா வேலைக்கு வந்துருன்னு சொன்னதுக்கு அங்க இருந்து போன் பண்ணிக்கிட்டு இருக்காளா? இதெல்லாம் ஏதோ விளையாட்டு மாதிரி இருக்கு. அவ எதுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கன்னு உங்க தங்கச்சி பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. அங்கெல்லாம் எங்கேயும் போக வேண்டாம், நம்ம நிச்சயத்துக்கு கிளம்ப வேண்டியிருக்கு. நம்ம பிள்ளை நிச்சயம் தான் முக்கியம், பிறகு போய் பாத்துக்கலாம். சாயங்காலம் வேணா ரெண்டு பேரும் போவோம்.
என்னது சாயங்காலமா? ராணி, அது எங்க அம்மா ராணி, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. நெட்ட மாதிரி யாருமே இல்ல, சீக்கிரமா வாங்கன்னு போன் போட்டா. அவதான் கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்லே சேர்த்திருப்பான்னு நினைக்கிறேன். நீ என்னடானா பொறுமையா சாயங்காலம் போலான்னு சொல்றா. எங்க அம்மா ராணி, இந்த மாதிரி நேரத்துல நான் பக்கத்துல இருக்கணும். தேவையில்லாம நிச்சயம் அது இதெல்லாம் பேசாத, நிச்சயத்தை நிறுத்து.
என்னது நிச்சயத்தை நிறுத்தணுமா?
ஆமா ராணி, எங்க அம்மாக்கு திடீர்னு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம வருதுன்னா என்ன அர்த்தம்? இந்த நிச்சயம் நடக்கிறது சரியில்லை ராணி, அதனாலதான் எங்க அம்மாக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது.
நாங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும்போது கேட்டியா? நீ ஏன் ஏற்பாடு பண்ணா? இப்ப பாரு, எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டு. இந்த நிச்சயமே வேண்டாம், நிறுத்து ராணி.
அதெல்லாம் முடியாது. நிச்சயம் முடிஞ்சு வந்தே உங்க அம்மா பாத்துக்கலாம்.
ராணி, உனக்கு சொன்னா புரியுதா இல்லையா? இந்த நிச்சயதார்த்தத்தை ஏற்பாடு பண்ணதுனால தான் எங்க அம்மாக்கு இப்படி ஆயிருக்கு. இவ்வளவு நாளா நல்லா இருந்தவங்களுக்கு இப்ப திடீர்னு உடம்பு சரியில்லாம ஆகுதுன்னா என்ன அர்த்தம்? இந்த நிச்சயம் நடக்கிறது சரியில்லைன்னு தோணுது ராணி. தயவு செஞ்சு நீயா நிறுத்திரு.
அதெல்லாம் நிறுத்த முடியாது. நீங்க இப்ப எங்கேயும் போகவும் கூடாது. நிச்சயம் முடிஞ்சதுக்கு பிறகு நானும் வர போலாம். இப்ப மண்டபத்துக்கு போறதுக்கு ரெடி ஆகுங்க.
உன்கிட்ட சொல்றதே வேஸ்ட் ராணி. வர வர யாரோட கஷ்டமும் உனக்கு புரிய மாட்டேங்குது. எங்க அம்மாக்கு அவ்வளவு சீரியஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கேன், அப்பயும் நீ விளையாடிட்டு இருக்க என்ன?
யாரு நான் விளையாடுறேனா? நீங்க தான் இந்த விஷயத்துல விளையாடிட்டு இருக்கீங்க. எல்லார்கிட்டயும் நிச்சயம்னு சொல்லியாச்சு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ரெடி ஆகி கரெக்டா நேரத்துக்கு வந்துருவாங்க. இப்போ நம்ம மட்டும் போகாம இருந்தா எப்படி இருக்கும்?
நீ போன் பண்ணி அவங்க கிட்ட இந்த நிச்சயத்தை நிறுத்துறேன்னு சொல்லு, கல்யாணமும் வேண்டாம்னு சொல்லு. இந்த மாதிரி எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லாம வந்துட்டு அதனால இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்லு.
என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? அப்படிலாம் நீங்க சொல்ற மாதிரி நிறுத்த முடியாது.
அப்பா என்னாச்சுப்பா?
அனு, பாட்டிக்கு சீரியஸ்னு போன் வந்துச்சு.
என்னப்பா சொல்றீங்க? நம்ம பாட்டிக்கா?
ஆமாமா, என்னோட அம்மாக்கு தான் சீரியஸா. நெட்ட மாதிரி இருக்கால, அவதான் இப்ப போன் போட்டு சொன்னா. என்னாச்சுன்னே தெரியலமா. திடீர்னு சீரியஸ் ஹாஸ்பிட்டல் சேர்த்து வச்சிருக்க, உடனே வாங்கன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டா. அங்க போய் பார்த்தாதான் என்ன ஏதுன்னே தெரியும்.
பா, நேத்து கூட பாத்தீங்கன்னா பாட்டி நல்லா தானப்பா இருந்தாங்க, என்னப்பா ஆச்சு?
இப்பயும் அவங்க நல்லாதான் இருப்பாங்க. நீங்க ரொம்ப பறக்க வேண்டாம்.
அம்மா, பாட்டிக்கு உடம்பு சரியில்லையாம்மா?
ஆமா, எனக்கு காது இருக்கு, எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருக்கேன்.
அனுமா, உங்க அம்மா ஏன் அப்படி இருக்கானே தெரியலம்மா. எங்க அம்மாக்கு சீரியஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கேன், நிச்சயம் முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கா. நிச்சயம் முடிஞ்ச பிறகுதான் பாட்டியை போய் பார்க்கணுமா.
இல்லப்பா, இப்பவே வாங்க போய் பார்க்கலாம்.
ஏய், உங்க அப்பா வேணா போனா போயிட்டு போட்டோம். நீ இங்கே இரு, நிச்சயத்துக்கு கிளம்பு.
முடியாது, நான் பாட்டியை போய் பார்க்க போறேன். பாட்டி ரொம்ப பாசமா இருப்பாங்க. அப்பா வாங்க போலாம்.
அனு, போக கூடாது. நீ அங்க போன நிச்சயத்தை எப்படி பண்றதா?
நிச்சயத்தை நிறுத்து ராணி, நானும் பிள்ளையும் போயிட்டு வரோம். அனு வாமா போவோம்.